அமைதியின் வடிவமே, அழகிய தேசமே, ஒற்றுமை உணர்வுடன் வளர்த்தாய், வளங்களில் குறைவின்றி நிறைத்தாய். அமைதியின் வடிவமே, அழகிய தேசமே. கொடியை நெஞ்சில் சுமக்கின்ற போது உள்ளம் நெகிழ்கின்றது. உன் புகழ் எண்ணும் போது உள்ளம் மகிழ்கின்றது. இணக்கம் கொண்டு இணைந்திருப்போமே, இனங்கள் வெவ்வேறுதான். பிணக்கம் இன்றி பிணைப்புடன் வாழ்வோம் ஆண்டு பல கோடிதான். அமைதியின் வடிவமே, அழகிய தேசமே. எல்லை காக்கும் வீரனை எண்ணி பெருமிதம் கொள்கின்றோ. தொல்லை நீக்கும் துயரம் போக்கும் அவன் புகழ் தொழுகின்றோ. இலக்கியம் கொண்டு இதயத்தை வென்று உயரத்தில் இருக்கின்றோ. தயக்கமே இன்றி பாடி கழித்தோம் மேன்மை உணர்வோடுதான். அழகிய தேசமே, அமைதியின் வடிவமே. உறவை மதிக்கும் உன்னத பழக்கம் உலகிற்கு கற்பித்தோ. உயர்ந்த கொள்கை சுயநலமின்மை இவற்றால் எழுகின்றோ. அமைதியின் வடிவமே, அழகிய தேசமே, ஒற்றுமை உணர்வுடன் வளர்த்தாய், வளங்களில் குறைவின்றி நிறைத்தாய். அமைதியின்.